அனைவருக்கும் வணக்கம். கல்வி அமைச்சின் விஞ்ஞான கலையினுடைய பகுதி 1 வினாத்தாள் பார்த்து நாங்கள். இது பகுதி 2. பகுதி 2 வந்து அமைப்பு கட்டுரை வினா. இந்த அமைப்பு கட்டுரை வினாவை பொறுத்தவரையில் முதலாவது கேள்வி எங்களுக்கு தெரியும். உயிர்கோளத்தை அடிப்படையாக வச்சு கொண்டு வார கேள்வி தான் முதலாவது கேள்வி. இதில் வந்து எங்களுக்கு ஒரு துருவ பிரதேசத்தில் மனித செயற்பாடுகள் சூழல் மீது தாக்கம் செலுத்தும் விதம் பற்றிய எண்ணக்கரு வரைபடம் பின்வரும் உருவிற் காட்டப்பட்டுள்ளது. இதில் 2000 ஆண்டு, 2025 ஆண்டு, 2050 ஆண்டு இந்த சூழல் தொகுதி எப்படியான மாற்றத்தை கொண்டிருக்கும் என்று சொல்லி இந்த துருவ பிரதேசத்தின் கட்டமைப்பு எங்களுக்கு காட்டப்பட்டிருக்கு. இப்போ இந்த படத்தை நன்கு அவதானிச்சோம் என்று சொன்னால் 2000ஆம் ஆண்டளவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சமுத்திரத்தினுடைய மட்டம் எப்படி இருக்குது, அதே மாதிரி பனிப்பாறைகளுடைய அளவு எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சமுத்திரத்தின் மட்டம் இந்த லெவல்லையும் பனிப்பாறைகள் வந்து இவ்வளவு திக்னஸ்லையும் இருக்குது. இந்த பனிப்பாறைகள் திக்னஸ் வந்து எங்களுக்கு இப்படி காட்டியிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 2016ஆம் ஆண்டும் இதே மாதிரி ஒரு அமைப்பு கட்டுரை வினா உண்டு இந்த பூகோள வெப்பமயமாதல் என்ற எண்ணக்கருவை வச்சு வந்தது. அதுக்கு முதல் 2013ஆம் ஆண்டு காலப்பகுதியிலையும் இதே மாதிரியான ஒரு கேள்வி ஒன்று வந்தது. அதே மாதிரி இந்த சூழல்ல வாழ்கிற அந்த அங்கிகளின் எண்ணிக்கையை பார்க்கல பெண்குயின் அளவும் அதிகமாக இருக்குது, மரங்களின் அளவும் அதிகமாக இருக்குது. 2025ஆம் ஆண்டளவில் பார்க்கல பனிப்பாறைகள் வந்து 2020ஆம் ஆண்டளவு பார்த்த பனிப்பாறைகளை விட குறைவாக காணப்படுது. அதே மாதிரி சமுத்திரத்தினுடைய மட்டம் வந்து உயர்வாக காணப்பட்டிருக்குது. பாருங்க, முதல் வருடத்தை விட அடுத்த வருஷம் வந்து பனிப்பாறைகளின் அளவு வந்து அதிகமாக காணப்படுது. இந்த பெண்குயின் மற்றது மரங்களினுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக முதல் ஏயில இருந்ததை விட பியில வந்து குறைஞ்சிருக்குது. இங்க வந்து ஒரு புதிதாக ஒரு கட்டிடம் ஒன்று உருவாகி இருக்குது. அடுத்த 2050ஆம் ஆண்டு அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிப்பாறையே காணையில், சமுத்திரத்தின் நீர்மட்டம் வந்து நல்லா உயர்ந்து போயிருக்குது. ரைட், சமுத்திரத்தினுடைய மட்டம் வந்து நீர்மட்டம் நன்கு உயர்ந்து போயிருக்குது. பெண்குயின் அளவும் குறைந்து போயிருக்குது, மரங்களின் எண்ணிக்கையும் குறைந்து போயிருக்குது. கட்டிடங்கள் தொழிற்சாலைகளினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சிருக்கு. தொழிற்சாலை, ரைட், கட்டடங்களின் எண்ணிக்கை வந்து வெகுவாக சீல வந்து அதிகரிச்சிருக்குது. இப்போ இதை அடிப்படை நீங்கள் படத்தை பார்த்து படத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணினீங்கன்னா தான் அங்கால என்ன கேள்விகள் கேட்டிருக்கணும்ன்றது நாங்கள் போகலாம். நீங்கள் படத்தை பார்க்காமல் படத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் கேள்வியை வாசிச்சீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு விளங்காமல் இருக்கும். இப்போ நாங்கள் கேள்வியை வாசிக்கிறதுக்கு முன்னுக்கு இப்போ படத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தான் நான் இதில் பார்த்துருக்கிறேன். இனி முதலாவது கேள்வியை பாருங்க. 2050ஆம் ஆண்டளவில் சமுத்திர நீர்மட்டம் அதிகரிப்பில் செல்வாக்கு செலுத்திய சூழல் மாற்றம் என்னென்று கேட்டுக்கிறார். இப்போ பூகோள வெப்பநிலை அதிகரிப்பு தான் இங்கே அந்த மாற்றம். பூகோள வெப்பநிலை அதிகரிப்பு, ரைட், பூகோள வெப்பநிலை அதிகரிப்பு.
இங்கு ஒரு சீயில் காட்டப்பட்டுள்ள கடல் நீர் மட்டம் அதிகரிக்கும் சூழற்காரணியின்பால் செல்வாக்கு செலுத்தும் வாயுக்கள் இரண்டு. பச்சை வீட்டு வாயுக்கள், பொதுவாக பச்சை வீட்டு வாயுக்கள். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்பனீர் ஆக்சைடு வாயு, குளோரோஃப்ளோரோ கார்பன் வாயு வரும், நீராவி வரும். ரைட். அதே மாதிரி மெதேன் வாயு வரும், CH4 case வந்து வரும். ரைட். அடுத்தது மேலே உருவின் அடிப்படையில் 2000 ஆண்டிலிருந்து 2025 வரை பென்குயின் குடித்தொகை எண்ணிக்கை காலத்துடன் மாறும் விதம் பின்வரும் வலையில் காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் பூரணப்படுத்திய வலையின் பகுதி இவ்வாறு அமைவதற்கு காரணமாய் அமைந்த மனித நடவடிக்கைகள் ரெண்டு. இதுல வந்து மனித நடவடிக்கை என்று பார்க்கைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது காடுகள் அழிக்கப்பட்டது. மனிதர்கள் வந்து என்ன செய்யணும், காடுகளை அழிக்கணும். அடுத்த தொழிற்சாலைகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்தமை, என்ன காடுகள் அழிக்கப்பட்டமை, காடுகள் அழிக்கப்பட்டமை, இல்லை மரங்களின் அளவு குறைக்கப்பட்டமை, தொழிற்சாலைகள் அதிகரிக்கப்பட்டமை, தொழிற்சாலைகள் அதிகரிக்கப்பட்டமை, இல்லை முறையற்ற கட்டட நிர்மாணங்கள் இப்படியும் கொடுக்க முடியும். அடுத்த வினா பாருங்க, 2025 தொடக்கம் 2050 வருட கால வரையறைக்கான வரைவின் எஞ்சிய பகுதியை பூரணப்படுத்துக. அப்ப எங்களுக்கு இந்த குடித்தொகை வளர்ச்சி கோலம் என்ன செய்திருக்கு, அப்படியே குறைஞ்சு கொண்டு தான் போயிருக்கு. இந்த குடித்தொகை வளர்ச்சி கோலம் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது, அப்படியே குறைஞ்சு கொண்டு வருது. ஒரு சின்ன ஒரு கேவா வரும், சின்ன ஒரு கேவாக குறைந்து கொண்டு வரும். அப்படியே குறைஞ்சு கொண்டு வந்து நீங்கள் பூஜ்ஜியத்துக்கும் காட்டலாம் அல்லது பூஜ்ஜியத்துக்கு மேலேயும் விட முடியும். என்று சொன்னால் நான் இதில் பூஜ்ஜியத்துக்கு கொஞ்சம் மேலே விடுறேன். காரணம் உங்களுக்கு அதில் ரெண்டு தாவரங்கள் ரெண்டு பெண் குயின் வந்து காட்டப்பட்டபடியால் பூஜ்ஜியத்துக்கு மேலே அப்படியே விடுறேன். பூஜ்ஜியத்திலையும் கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும். அடுத்த பி பகுதி கேள்வியை பாருங்க. பொருட்களின் முகாமைத்துவம் மற்றும் சக்தி முகாமைத்துவம் நலிவடைதலானது நிலையான அபிவிருத்திக்கும் சூழல் மாற்றங்களுக்கும் பிரதான முறையில் செல்வாக்கு செலுத்துவதாக மாணவர் ஒருவர் கூறுகிறார். இதில் பேண்தகு அபிவிருத்தி என்பதனால் கருதப்படுவது யாதென்று கேட்டுக்கிறாங்க. 2 மார்க்ஸுக்குரிய கேள்வியாக கேட்கப்பட்டிருக்கு. இதில் பேண்தகு அபிவிருத்தி என்றது என்ன? இருக்கிற இயற்கை வளங்களை நாங்களும் பயன்படுத்தணும், அதே நேரத்தில் எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் கொடுக்கணும்.
இதுதான் அந்த பேணுதக அபிவிருத்தி. இருக்கிற இயற்கை வளங்களை வந்து நாங்களும் பயன்படுத்தி அடுத்த சந்ததியினரும் பயன்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி விட்டுட்டு போகணும்ன்றதான் பேணுதக அபிவிருத்தி. அப்ப இந்த சாயல்ல வந்து உங்கள்ட விடை அமைந்தால் சரி, இருக்கிற இயற்கை வளங்களை வந்து முறையான சிறப்பான வகையில வந்து என்ன செய்யணும், நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அடுத்த சந்ததியினருக்கும் அதை பயன்படுத்துகிற மாதிரி விட்டுட்டு போகணும். ரைட். இல்லாட்டிக்கு இப்போ பழைய முதல் காலங்களில் இருந்த எங்கள் மூதாதையர்கள் வந்து நீரை வந்து சரியாக பயன்படுத்தி இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் இப்போ என்ன செய்ய தேவையில்லை, நீரை வந்து விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ரைட். அப்போ இதுகள் வந்து சும்மா ஒரு உதாரணங்களாக சொல்ல முடியும். ஒரு சின்ன ஒரு உதாரணம். நீரை சிக்கனமாக பயன்படுத்தி அல்லது நீரை வந்து முறையாக முகாமைத்துவம் செய்திருந்தால் நாங்கள் நீருக்கு வந்து காசு கட்டி விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் வந்து எங்களுக்கு வந்திருக்காது. இப்போ பேணுதக அபிவிருத்தி என்றது எழுதி கொள்ளுங்க. எப்படி எழுத போறீங்க? சூழல் சமநிலை பாதிப்புறாதவாறு, சூழல் சமநிலை பாதிக்காதவாறு, ரைட், சூழல் சமநிலை பாதிக்காதவாறு இயற்கை வளங்களை அடுத்த சந்ததியினரும் எதிர்கால சந்ததியினரும் பயன்படுத்த அனுமதித்தல் என்ற அந்த வகையில் உங்களோட விடைகள் அமைந்தால் சரி. அடுத்த கழிவு முகாமைத்துவத்தின் 4 R எண்ணக்கரு. இப்போ 4 Rகள் என்று பார்க்கல, கழிவு முகாமைத்துவத்தினுடைய 4 R என்று பார்க்கல முதலாவது ரீயூஸ் பண்றோம், அடுத்து ரிடியூஸ் பண்றோம், பயன்படுத்துகிற அளவை வந்து குறைக்கிறோம், அடுத்தது வந்து ரீப்ளேஸ் பண்றோம், அடுத்தது ரீசைக்கிள் பண்றோம். இதான் அந்த 4 Rகள், ரீயூஸ், ரிடியூஸ், ரிப்ளேஸ், ரீசைக்கிள் என்று சொல்லப்படுற 4 Rகள். ரைட். இதில் ரீயூஸ்ன்றது நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தின சோப்பின் பேக்கை நாங்கள் திரும்பி பயன்படுத்த முடியும், ரெஜிஃபோம்களை பயன்படுத்த முடியும், பெற்ற போத்தல்களை பயன்படுத்த முடியும். இது வந்து ரீயூஸுக்குள்ள வரும். ரெடியூஸ் என்று பார்க்கல நாங்கள் பயன்படுத்துகிற இந்த பொலித்தீன் பேக்கின் அளவை வந்து குறைச்சி பயன்படுத்தலாம். ரைட். ஏனெண்டா துணி பேக்கள் அதுகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்தலாம். அதே மாதிரி பிளாஸ்டிக் கப்புகள், ஒன் டே கப்புகள் பாவனையை வந்து குறைச்சி கொள்ள முடியும். இது வந்து ரிடியூஸுக்குள்ள வரும். அதே மாதிரி வைத்தியரின் அறிவுறுத்தல் என்று நுண்ணுயிர் கொல்லியை பயன்படுத்துதல், இதுவும் வந்து எங்களுக்கு ரிடியூஸ் என்ற கன்செப்டுக்குள்ள கொண்டு வரலாம். ரைட். அதாவது பயன்பாட்டை குறைக்கிறது. அடுத்து ரிப்ளேஸ் பண்ணுறது. இப்போ ரிப்ளேஸ் பண்ணுறது, இப்போ நாங்கள் இப்போ பழைய மைலோ பால் பேக்கெட்டையும் இப்போ வர மைலோ பால் பேக்கெட்டையும் பார்த்தோம்னு சொன்னால் ரிப்ளேஸ் பண்ணியிருக்கிறோம். என்னென்னு முந்தி வந்து ஒரு ஸ்ட்ரோ வந்து வெறும் பிளாஸ்டிக் ஸ்ட்ரோ, ஆனால் இப்போ என்னென்னு வருது, இப்போ வந்து ஒரு கார்ட்போர்ட் மட்டையில் வந்து ஸ்ட்ரோ வருது. அதே மாதிரி பழைய ஜோக்கெட் கரண்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாஸ்டிக் ஜோக்கெட் கரண்டிகள், ஆனால் இப்போ வந்து மரத்தால் செய்யப்பட்ட ஜோக்கெட் கரண்டிகள் வருது. இப்போ இது வந்து ரிப்ளேஸுக்கு நீங்கள் உதாரணமாக சொல்லலாம். ஒன்றுக்கு மாற்றீடாக இன்னொன்றை பயன்படுத்தி கொள்கிறோம்.
ரைட். அப்போ அதையே நீங்கள் உதாரணமாக எழுதலாம். கரண்டிகளுக்கு பதிலாக, பிளாஸ்டிக் கரண்டிகளுக்கு பதிலாக மரத்தாலான கரண்டிகளை பயன்படுத்துதல். ரைட், மரக்கரண்டிகள். அடுத்த விலங்கு கழிவுகளிலிருந்து உயிர்வாயு தயாரிப்பு. இது வந்து என்னது? ரீசைக்கிள் பண்றோம். விலங்கு தாவர விலங்கு கழிவுகளை வந்து மீண்டும் உயிர்வாயு உற்பத்திக்காக பயன்படுத்த வந்து ரீசைக்கிளுக்கு பயன்படுத்துகிறோம், மீள் சுழற்சியாக பயன்படுத்தி கொள்கிறோம். அடுத்த மூன்றாவது வினா பாருங்க. நீர்மின் தவிர இலங்கையில் காணப்படும் இயற்கை வளங்களை பயன்படுத்தி நிர்மாணிக்கக்கூடிய பொருத்தமான வலுசக்தி நிலையங்கள். இப்போ இலங்கையிலிருந்து பிரதானமாக 2 வலுசக்தி நிலையங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொண்டிருக்கிறோம், உருவாக்கி கொண்டிருக்கிறோம் அல்லது செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டு மிக பிரதானமான மின்சக்தி வலுசக்தி நிலையங்களை வந்து இலங்கை நிறுவி கொண்டிருக்கிறது. ஒன்று சூரிய வலுசக்தி நிலையம், ஒன்று வந்து சூரிய வலுசக்தி நிலையம், மற்றது வந்து காற்று வலுசக்தி நிலையம். ஒன்று சூரிய வலுசக்தி நிலையம், மற்றது காற்று வலுசக்தி நிலையம். இந்த ரெண்டையும் வந்து இலங்கை வந்து இப்போ பிரதானமாக நிறுவி கொண்டு வருது. இப்போ இதை விட நீங்கள் யோசிக்கலாம், இலங்கை வந்து 14 மாவட்டம், கரையோர மாவட்டம், கடல் அலை இருக்குத்தானே, அப்போ கடல் அலை சக்தியை பயன்படுத்தலாம் தானே என்று யோசிக்கலாம். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ அதில் பயன்படுத்துகிற அந்த தொழில்நுட்பம், அதில் தொழில்நுட்ப வல்லுநர்கள், தொழில்நுட்பம் லேக் ஆஃப் நாலேஜ் எங்களுக்கு. ரைட். அப்போ இதுகள் எல்லாம் வந்து எங்களுக்கு அந்த கடல் அலை சக்தியை பயன்படுத்துகிற வந்து எங்களுக்கு இடர்பாடாக இருக்குது. ஒன்று முறையான தொழில்நுட்பம் காணாது, அதற்கேற்ற தொழில்நுட்ப வல்லுநர்கள் இல்லை, மற்ற அதை நிறுவனத்துக்கு வந்து எங்களுக்கு அதிகூடின பணச்செலவாகும். ஏற்கனவே இலங்கை வந்து இப்போ அதில் பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருக்குது. அப்போ இதெல்லாம் இப்போதைக்கு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் இலங்கை இந்த கடல் வளத்தை வந்து கடல் அலை சக்தியை மேக்சிமமாக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் எங்களுக்கு இந்த எரிபொருளின் அளவை வந்து எங்களால் குறைத்து கொள்ள முடியும். நாங்கள் மாற்று சக்தி முதலுக்குள்ள போக முடியும். மற்ற இவை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீள புதுப்பிக்க முடியாத சக்தி முதல்கள். அடுத்தது வீட்டை திட்டமிடும் போது சக்தி நெருக்கடிக்கான தீர்வாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயம். இது வந்து இந்த 9ஆம் ஆண்டு படிச்சு நாங்கள் பசுமை எண்ணக்கரு. ரைட், பசுமை எண்ணக்கருக்கு வந்து ஒரு சில கட்டிடங்கள் படிக்கிறோம். பீஜிங்கின் கட்டிடங்கள், ஆஸ்திரேலியா தோட்டங்கள், பாராளுமன்ற கட்டிட தொகுதியெல்லாம் பார்க்குறோம். இப்போ வீட்டுக்கு திட்டமிடக்கல என்ன செய்யறது, ஏசி போடணுமென்றக்காண்டி எல்லா கதவையும் அடைச்சி மூடி எல்லா சுவர்களையும் மூடி போட்டு இருந்த மனுஷனா கட்டாயம் வீட்டுக்குள்ளே லைட் போட்டுட்டு தான் இருக்க வேண்டி வரும். இப்போ காற்றோட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரியான வசதிகளை ஏற்படுத்துறது, அதிகளவான ஜன்னல்களை வைக்கிறது. அதே மாதிரி இந்த வீட்டு சுவருக்கு மேலே வந்து நாங்கள் இந்த லூவர்ஸ் என்னது இந்த ஓட்டக்கல்லுகள் என்று சொல்கிறோம் நாங்கள், இப்படி கல்லுகள் வைக்கிறோம் நாங்கள், பூவேலை செய்யப்பட்ட கல்லுகள் பொருத்துறது. இதுகள் வந்து இப்போ என்னது வழியோட்டத்தை, சிறந்த வழியோட்டத்தை ஏற்படுத்தும். நாங்கள் எல்லாத்தையும் அடைச்சி போட்டு இப்போ என்ன செய்கிறோம், எக்ஸோஸ் ஃபேனை பூட்டி விடுறோம். அதை வளத்துக்கு எங்களுக்கு அது சரி வருமானு தெரியாது. ரைட்.
இதில் சிறந்த காற்றோட்ட வசதியை ஏற்படுத்தி கொடுத்தல், சிறந்த ஒளியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகளை ஏற்படுத்தல். பழைய கால வீடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்டை சீட் அடிச்சிருக்க மாட்டாங்க, ஓடுகளுக்கு இடையில வந்து கண்ணாடி ஓடு வச்சிருப்பினோம். அப்போ எங்களுக்கு இந்த பகல் வேளையிலையும் என்ன செய்ய தேவையில்லை, பகல் வேளையில வீட்டுக்குள்ளே லைட் போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியான செட்டப் எல்லாம் இருந்தது. ரைட். இப்போ நாங்கள் கல்லர் பிரச்சனை, நுழம்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஏசி போடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி ஒவ்வொன்றையும் வந்து இல்லாமல் பண்ணி போட்டு இப்போ அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி டார்க் பெயிண்ட்டுகள் அடிக்கிறது. டார்க் பெயிண்டை விட லைட் கலரில் பெயிண்ட் அடித்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அது இன்னும் என்ன செய்யும், அதிகளவான சக்தியை வந்து இழிவளவாக்கி கொள்ளும். வீட்டுக்குள்ளே வந்து டார்க்கில் பெயிண்ட் அடிச்சு விட்டோம்னு சொன்னால் என்ன நடக்கும், என்னதான் வெளிச்சம் வழியிலேருந்து வந்தாலும் உள்ளுக்கு இருட்டாக தான் இருக்கும். அப்போ நிறைய லைட் போட வேண்டி வரும். இதே லைட் கலரில் பெயிண்ட் அடித்து விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து உள்ளுக்கு அதிகளவான வெளிச்சங்கள் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதைத்தான் வந்து நீங்கள் வீட்டை திட்டமிடும் போது சக்தி நெருக்கடிக்கு தீர்வாக கருத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கும். இப்போ இவ்வளவு வந்து எங்களுக்கு முதலாவது அமைப்பு கட்டுரை வினாவில் கேட்கப்பட்ட கேள்வி. வித்தியாசமாக கேட்டிருக்கணும். பேணுதல் அபிவிருத்தியை பற்றி கேட்டிருக்கணும், கழிவு முகாமைத்துவத்தை பற்றி கேட்டிருக்கணும், சக்தி நெருக்கடிக்கு தீர்வை பற்றி கேட்டிருக்கணும், அங்கிகளினுடைய குடித்தொகை வளர்ச்சி கோலத்தை பற்றி கேட்டிருக்கணும், அதே மாதிரி பூகோள வெப்பமயமாதலை பற்றி கேட்டிருக்கணும். ரைட். நேற்று உங்களுக்கு நேற்று இதில் சொன்னான் குடித்தொகை வளர்ச்சி கோலங்கள், அதாவது பாடத்தின் முதல் பகுதிகளை பார்த்து கொண்டு போங்கன்னு சொல்லி, சூழற்கூம்பகங்கள், நைதரசன் சக்கரம், நைதரசன் போன முறை காவன் சக்கரம் கேட்டபடியால் இந்த முறை நைதரசன் சக்கரம் என்று சொல்கிறோம். அது எவ்வளத்துக்கு சாத்தியமோ தெரியாது. அப்போ இதோட சேர்த்து அந்த அங்கிகளின் குடித்தொகை வளர்ச்சி கோலம், மனித குடித்தொகை வளர்ச்சி கோலம், இப்போ இதுகளையும் ஒரு கால் மேலோட்டமாக பாருங்க. நீங்கள் என்னதான் பார்த்தாலும் இந்த கேள்வி வந்து தரப்பட்ட விடயங்களை மையப்படுத்தி நீங்கள் அழகாக விடையெடுத்து கொள்ள முடியும். ரைட். அடுத்தது வந்து நாங்கள் பகுதி என்னது ரெண்டாவது கேள்வியை பற்றி அடுத்த ஒரு காணொளியில் டிஸ்கஸ் பண்ணுவோம்.